ஹாய் கைஸ், நான் வினோத். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் பெயிண்டிங் வந்து பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஸ்மச்சிங் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஆயில் எஃபெக்ட்ல என்ன ப்ரஷ் யூஸ் பண்ணி பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்ட் 1 பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ பார்ட் 1 வீடியோ வந்து பாருங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் 2ல வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு ஆயில் எஃபெக்ட்ல இப்போ இந்த ஃபேஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவு குவாலிட்டியா இருக்குன்றது தெரியும், ஓகேங்களா? இப்போ இந்த குவாலிட்டியா இருக்கிறத அந்தந்த கலரையும் மாத்தாம அந்தந்த இடத்துக்கு எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் நம்ம ஸ்மச்சிங் பண்ணணும், ஓகேங்களா? ஸ்மச்சிங் பண்ணும்போது இதுவே இப்போ நார்மலா ஒரு இப்போ ஃபோட்டோ பண்றோம், அது வந்து எனக்கு சைனிங்கா இருந்தா போதும் அப்படிங்கும்போது நம்ம சாஃப்டான ப்ரஷ்லேயே ஒர்க் பண்ணலாம். ஆனா இது ஒரு ஆயில் எஃபெக்ட்ல நல்லா நீட்டா எடுக்கணும்னா ஒரு ஹார்டான ப்ரஷ்ல தான் நம்ம வந்து ஒர்க் பண்ண போறோம், ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்றேன், இந்த லேயர் வந்து ஒரு டூப்ளிகேட் லேயர் போட்டுக்கிறேன். இப்போ டூப்ளிகேட் லேயர் போட்டதுக்கு அப்புறம் நான் என்ன பண்றேன், ஸ்மச் டூல்ல போயிட்டு நான் யூஸ் பண்ற ப்ரஷ் எல்லாருக்குமே எல்லா வீடியோலையுமே நான் சொல்றதுதான், யூஸ் பண்ற ப்ரஷ் இந்த ஹார்டான ப்ரஷ் சாஃப்டான ப்ரஷ் இதுதான் யூஸ் பண்ணுவோம். மற்றபடி ஹார்டான ப்ரஷ் நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து 19ன்னு போட்டுருக்க ப்ரஷ் எடுத்துட்டேன். இது எடுத்ததுக்கு அப்புறம் ப்ரஷ்ஷை வந்து கொஞ்சம் சைஸ் பெருசா வச்சுட்டு இதோட ஸ்ட்ரென்த் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு 45 இந்த ரேஞ்சில் வச்சுக்கிறேன், ஓகேங்களா? ஒரு 45 இந்த ரேஞ்சில் வச்சுட்டு இப்போ நான் என்ன பண்றேன், பொறுமையா அந்த இடத்த ஸ்மச் பண்றேன். இப்போ இந்த இடத்த எடுத்துருக்கோன்னு வைங்களேன். இப்போ இந்த இடத்த வந்து ஒரு ஸ்மச்சிங் தனியா, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதை தனியா நம்ம ஸ்மச்சிங் பண்ற மாதிரி இருக்கும். அப்ப அந்த மாதிரி தனித்தனியா பண்ணிட்டு கடைசியா தான் ஒன்னா லெவல் பண்ணணும். இப்போ நீங்க ஸ்மச்சிங்கோட ப்ரெஷரை மட்டும் புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? இப்போ நான் ஸ்மச் பண்றேன், எப்படி அந்த ப்ரெஷர் வந்து வருதுன்னு பாருங்க. இப்போ இங்க வந்து நான் பொறுமையா வந்து ஹார்டான ப்ரெஷ்ல வந்து ஸ்மச் பண்ணும்போது அது எந்த அளவுக்கு ஒரு ஆயில் எஃபெக்ட் கிரியேட் பண்ணுதுன்றதை நீங்களே பாருங்க. பொறுமையா தான் நான் ஸ்மச் பண்றேன். அப்படியே பொறுமையா இங்க இருந்து ஸ்மச்சிங் பண்ணும்போது அப்படியே கை எடுக்காம ஃபுல்லா வந்து வளைச்சி இங்கே கொண்டு வரேன். இப்போ அதே மாதிரியே ப்ரஷ்ஷை கொஞ்சம் பெருசாக வச்சுட்டு இங்கேருந்து அப்படியே ஒரு ஸ்மச் பண்ணி அப்படியே பொறுமையாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த ஆயில் விழுவுதுன்னு பாருங்களேன். அந்த ஸ்மச்சிங் வந்து எவ்வளோ நல்லா டார்க்காக நல்லா வந்து கொஞ்சம் ஸ்மூத்திங் இல்லாமல் நல்லா, அதுவும் இல்லாமல் இந்த உங்களுக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஹேங் ஆகிற மாதிரி ஆகாது, ஓகேங்களா? நல்லா பொறுமையா வந்து நம்ம ஸ்மச் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அப்படியே பொறுமையா அந்த ஸ்மச்சிங் வந்து விழுவுறது வந்து ரொம்ப நமக்கு நல்லாவே தெரியும். ஆயில் எஃபெக்ட்ல ஸ்மச் பண்றதுக்கு நம்ம ஹார்டான ப்ரஷ் எடுத்துட்டோம்னா அந்த ஹார்டான ப்ரஷ் ஸ்மச் பண்ணும்போது அந்த ஷேப் மாறிடக்கூடாது. கரெக்டா நம்ம எந்த லெவல்ல எடுக்கிறோமோ அந்த ஸ்மச்சிங் கரெக்டா இருக்கணும். இப்போ இதுவே இந்த இடத்துல முடிச்சுட்டு இப்போ இங்க வரும்போது நான் என்ன பண்றேன், அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து கலர் வச்சுக்கிறேன், ஓகேங்களா? இப்போ இங்க இருந்து கலர் வச்சுட்டு இது ஒரு ஸ்மச்சிங். இப்போ இங்க இருந்து ஒயிட் கலர் இருக்குன்னா இப்போ இதை மட்டும் தனியா அப்படியே ஸ்மச்சிங் மாதிரி பண்ணி இதை கொஞ்சம் தனியா மற்றபடி மற்ற இடத்துல அந்த மாதிரி தனியாக, இந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு இடத்தையும் நம்ம ஸ்மச் பண்ணி கொண்டு போகும்போது தான் நம்ம வந்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றா லெவல் பண்ணிடுவோம். ஓகேங்களா? இப்போ இங்கே வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இந்த லேயர் ஆஃப் பண்ணி காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு அந்த ஸ்மச்சிங் வந்து விழுந்திருக்குன்னு. இப்போ இங்கே இருக்குன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நம்ம சாஃப்ட் ப்ரஷ்ல வச்சுட்டு கரெக்ஷன் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ இதே மாதிரியே இந்த இடம்லாம் எடுத்துக்கிட்டோம்னா பொறுமையாக அப்படியே ஸ்மச் பண்ணி அந்தந்த சைஸுக்கு இடத்துக்கு ஏற்ற மாதிரி ப்ரஷ்ஷோட சைஸ் வந்து மாற்றிக்கிங்க. இப்போ இங்கேருந்து அதே மாதிரி தான் அங்கே என்ன ஸ்டெப் பண்ணமோ அதே ஸ்டெப்பை கொஞ்சம் கொஞ்சமாக அந்தந்த இடத்துக்கு நமக்கு எங்கெல்லாம் கரெக்டாக வேணுமோ அந்த இடத்துக்குலாம் வந்து இப்படி வந்து ஸ்மச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்படி ஸ்மச் பண்ணிட்டு அதுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சாஃப்டான ப்ரஷ்ஷை வந்து எடுத்துட்டு இதோட ஸ்பேசிங் வந்து ஆஃப் பண்ணிட்டு இதோட ஸ்ட்ரென்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 இந்த ரேஞ்சில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 35 இந்த ரேஞ்சில் வச்சுட்டு 35 இந்த ரேஞ்சில் வச்சுட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அது மேலேயே கொஞ்சம் கூட இடத்த மாற்றாம அது மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா சைனிங் பண்ணணும். இப்போ நான் இங்கே கொடுக்கும்போது இந்த இடத்துல சைனிங் பண்றேன்னா இங்கே மட்டும் சைனிங்கை பண்ணிட்டு கை எடுத்துடணும். ஓகேங்களா? ஏன்னா இதை வச்சுக்கிட்டு நீங்கள் கை எடுக்காம எல்லா இடத்துக்கும் வரவே கூடாது, அது வந்து ஃபேஸ் மாறிடும். இங்கே வைக்கிறீங்கன்னா அது பொறுமையாக ஸ்மச் பண்ணி அதோட ஷேப்பை அங்கேயே வச்சு கொண்டு வாங்க. இப்போ இங்கெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த சைடு கீழே. ஓகேங்களா? இங்கெல்லாம் பண்ணிட்டு அதே மாதிரி ஆப்போசிட்ல இங்க இருக்கிற இடத்துலையும் பண்ணிக்கிறேன். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஆயில் எஃபெக்ட், அது ஆயில் எஃபெக்ட்ல நம்ம ஸ்மச் பண்றதோட அது ஃபினிஷிங் காட்டுறதுல தான் இருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி இப்படி ஸ்மச் பண்ணதுக்கு அப்புறம் இதை டீசெலக்ட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அது எந்த அளவுக்கு ஒரு ஆயில் எஃபெக்ட்ல ஸ்மச் ஆயிருக்கு அப்படின்றது உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி தான் மூக்கு, கண்ணு, வாய் எல்லாத்தையும் வந்து இதே மாதிரி தான். ஹார்டான ப்ரஷ்ல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இல்லை ப்ரோ எனக்கு ஹார்டான ப்ரஷ்லேயே நான் ஒர்க் பண்ணால் போதும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் அதுலேயே கூட பண்ணலாம். கரெக்டாக ஒரு 2-3 ஸ்டெப்பு கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த்தை கம்மி பண்ணிட்டு அதில் கூட வச்சுக்கலாம். இல்லை எனக்கு வந்து சாஃப்ட் ப்ரஷ்ஸும் கொஞ்சம் கற்றுக்கணும், அதுலேயும் கொஞ்சம் கரெக்டாக பண்ணணும்னா நீங்கள் சாஃப்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி மறுபடியும் வந்து ஒரு 45 வச்சுட்டு இங்கே கழுத்துக்கிட்ட இருக்கிற கலரே அதே மாதிரி தான். ஒரு கலரை வந்து இருக்கும்போது அந்த கலரை வந்து இடத்துல வந்து மாற்றிடக்கூடாது. ஏன்னா இருக்கிற கலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்மச் பண்ணாதான் அந்த ஷேப் வந்து கரெக்டாக உங்களுக்கு விழுவும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இங்கே கீழே ஸ்மச் பண்ணிட்டேன். அதே மாதிரி சைட்லேயும் வந்து இப்படி வந்து ஸ்மச் பண்ணிட்டேன்.
இப்படி ஸ்மச் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு பொறுமையாக வந்து ஸ்மச் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அவுட்புட் வந்து நீட்டாக எடுக்கலாம். ஓகேங்களா? ஆனால் அந்த ஸ்மச்சிங் வந்து பொறுமையாக நீங்கள் பண்ணாலும் அவுட்புட் நல்லா வர வரைக்கும் ட்ரை பண்ணணும். இப்போ ஒரு அவுட்புட் வந்து நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அது கரெக்டாக வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. இன்னும் கொஞ்சம் ஸ்மச்சிங் வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறுபடியும் இன்னொரு தடவை கூட நீங்கள் வந்து ஸ்மச் பண்ணலாம். ஓகேங்களா? ஆனால் ஸ்மச்சிங் வந்து கொஞ்சம் ஃபினிஷிங்காக பண்ணணும். இப்போ இங்கே இருக்கிற கலர்லாம் வந்து நம்ம கொஞ்சம் உள்ள தள்ளிக்கிட்டோம். அதே மாதிரியே ப்ரஷ்ஷை கொஞ்சம் பெருசாக வச்சுட்டு இங்கே இருக்கிற கலரையும் அதே மாதிரியே இப்படி பொறுமையாக வந்து ஸ்மச்சிங் போட்டுக்கலாம். இப்படி ஸ்மச் பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக லைட்டாக வந்து கொஞ்சம் சைனிங்காக வேணும்னா சாஃப்ட் ப்ரஷ் எடுத்துட்டு ஸ்பேசிங் வந்து ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ஒரு 35 இந்த ரேஞ்சில் வச்சுட்டு மறுபடியும் எப்படி ஸ்மச் பண்ணீங்கன்னா அதே மாதிரியே ஒரு ஸ்மச்சிங்கை போட்டுருங்க. ஓகேங்களா? இப்போ டீசலை கம்மி பண்ணி காமிக்கிற பாருங்க. அந்த ஸ்மச்சிங் இது எதுக்காக அந்த வீடியோவில் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்மச்சிங் வந்து இது வரைக்கும் நம்ம கண்ணு மூக்கு வாயெல்லாம் வந்து நம்ம ஸ்மச்சிங் பண்ணுறதை பார்த்துட்டோம். ஆனால் ஒரு ஆயில் எஃபெக்ட்ல ஒரு கழுத்தா இருக்கட்டும் நெத்தியா இருக்கட்டும், அது எந்த ஷேப்ல ஸ்ட்ரென்த் எவ்வளோ வச்சு எத்தனை டைம் அது வந்து கரெக்டாக வந்து கிளியராக பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து சொல்லிடுவோம். மறுபடியும் அதே மாதிரி ஹார்டான ப்ரஷ் வந்து எடுத்துக்கிட்டு இதுக்கான ஸ்ட்ரென்த் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 40 வச்சுக்கிறேன். 40 வச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த காதில் இருக்க கலர்லாம் காதுன்னு எடுத்துட்டு வரும்போது இங்கே எங்கெங்கெல்லாம் அந்த கலர் இருக்கோ பொறுமையாக ப்ரஷ்ஷோட சைஸ் சின்னதாக வச்சுக்கணும். பொறுமையாக வந்து பார்த்தீங்கன்னா அதோட இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஸ்மச் பண்ணி கீழே கொண்டு வரணும். ஓகேங்களா? கலர் மாற்றிடக்கூடாது, அதுக்காக தான் சேஃபும் மாறிடக்கூடாது. அங்கே இருக்கிற கலரை ஸ்மச்சிங்லாம் அந்த நம்மளோட அந்த மூவ் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக தான் இருக்கணும். ஓகேங்களா? நம்ம வந்து ஸ்மச் பண்ணும்போது ஃபினிஷிங் எந்த அளவுக்கு பொறுமையாக பண்ணுறோமோ கொஞ்சம் அவுட்புட் நல்லா எடுக்கலாம். அதுக்காக தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்லாம் வந்து ஸ்மச் பண்ணிக்கலாம். இங்கே இருக்கிற ஹைலைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து ஒரு ஸ்மச்சிங் போட்டுக்கலாம். இப்படிலாம் போட்டதுக்கப்புறம் இங்கே இருக்கிற எல்லா இடத்தையும் வந்து அப்படியே பொறுமையாக இங்கே இருக்கிற கலர்லாம் வந்து ஸ்மச் பண்ணி ஒன்றா வந்து ஸ்மச் பண்ணுறேன். கை எடுத்துடணும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து ஒரு ஸ்மச்சிங்னு பண்ணும்போது எந்தெந்த இடத்துக்கிட்ட வந்து கரெக்டாக வருது, எந்தெந்த இடத்துல கொஞ்சம் கரெக்டாக வரலையோ அதை கை எடுத்துட்டு கொஞ்சம் கரெக்டாகவும் இன்னும் கொஞ்சம் புதுசாக வந்து ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? இந்த இடத்துக்கிட்டலாம் வந்து ஹைலைட் இருக்கிறத கொஞ்சம் நல்லா தெளிவாகவே ஹைலைட் இருக்கிற மாதிரி காட்டுவோம். ஏன்னா ஒரு ஆயில் எஃபெக்ட்டுக்கு ஃபேஸ்லேயா இருக்கட்டும் எந்த இடத்துக்கிட்ட சின்னதாக ஒரு ஹைலைட் தெரியுதோ அதை கொஞ்சம் அதிகமாக காமிச்சாதான் ஒரு ஆயில் எஃபெக்ட் ஃபீல் வந்து நமக்கு கிடைக்கும்.
இப்போ இதே மாதிரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இப்படி ஸ்மச் பண்ணிட்டு மறுபடியும் இது மேலேயே ஒரு சைனிங் காமிக்கிறதுக்காக சாஃப்ட் ப்ரஷ் எடுத்துட்டு, இல்லை ஹார்டான ப்ரஷ்ஷை கூட நீங்கள் சைனிங் காமிக்கலாம். அப்படி உங்களுக்கு கரெக்டாக வரலன்னா சாஃப்ட் ப்ரஷ் எடுத்துட்டு ஸ்பேசிங் வந்து ஸ்ட்ரென்த்தை வந்து ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் அது மேலேயே வந்து ஒரு தடவை லைட்டாக ஒரு ஸ்மச்சிங் போட்டுருங்க, பார்க்க கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த சைடெலாம் இப்படி பண்ணிட்டு இப்போ இங்கே இங்கே இங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே ஃபுல் அண்ட் ஃபுல்லு மேலே எல்லா இடத்துலையும் ஸ்மச் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ டீசெலக்ட் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். அந்த காது வந்து நமக்கு எந்த அளவுக்கு ஸ்மச்சிங் ஆயிருக்குன்னு. இதுதான் வந்து ஒரு ஆயில் எஃபெக்ட்னு பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ஸ்மச்சிங் வந்து எப்படி அது அதோட கண்டிஷனை புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். ஓகேங்களா? இப்போ வந்து நெத்தி இருக்குதுன்னா அந்த நெத்தியில வந்து இப்போ நம்ம ஒரே பிளைனா பண்ணிட்டோம் தான், ஆனால் அதை வந்து கடைசியா ஃபைனல் அவுட்புட்ல தான் சேஃப் காமிப்போம். ஓகேங்களா? ஹார்டான ப்ரஷ்ஷை எடுத்துட்டு எந்த இடத்துக்கிட்ட ஹைலைட் இருக்கு, எந்த இடத்துல ஷேடாவா இருக்கு அப்படின்றத நம்ம தனியாக வந்து சேஃப் பிரிச்சு காமிப்போம். அப்படி பிரிச்சு காமிக்கும் போது தான் நமக்கு ஒரு ஆயில் எஃபெக்டே வந்து நமக்கு கரெக்டாக தெரிய வரும். ஓகேங்களா? ஆனா இப்போ நீங்க எந்த ஒரு ஒர்க்கை எடுத்தாலுமே அந்த ஒர்க்ல வந்து இப்போ நீங்க ஒரு போட்டோ ஆயில் பெயிண்டிங்ல பண்ண போறேன் அப்படிங்கும்போது நான் சொன்ன அந்த கலர் கரெக்ஷன் பண்ணிட்டு ஹார்டான ப்ரஷ் எடுத்து கொஞ்சம் சாஃப்டான ப்ரஷ் எடுத்து பண்றது பிரச்சனை இல்லை. ஹார்டான ப்ரஷ் எடுத்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும். ஹார்டான ப்ரஷ் எடுத்து அதோட கண்டிஷனை புரிஞ்சுக்கணும். அது ரொம்ப லைட்டாக ஸ்மச் பண்ணாலும் கொஞ்சம் அதிகமாக நல்லா எல்லாமே இதை கனெக்ட் ஆகும், அதிகமாக வந்து ப்ரெஷர் கொடுக்கும். அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கரெக்டாக வந்து ஸ்மச் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி அவுட்புட் எடுத்துடலாம். ஃபினிஷிங் தான் நமக்கு முக்கியம். ஓகேங்களா? ஸ்மச்சிங் பொறுத்த வரைக்கும் ஒரு ஆயில் எஃபெக்ட்னா அது ஃபினிஷிங்காக இருந்தால் தான் அது வந்து ஹைலைட் கிரியேட் பண்ணும்போது கொஞ்சம் பார்க்க நல்லா அவுட்புட் நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது இந்த பார்ட் 2ல நெத்தி கழுத்துக்கிட்டெல்லாம் வந்து ஸ்மச் பண்றது ஒரு ஆயில் எஃபெக்ட்ல எப்படி ஸ்மச் பண்ணலாம் அப்படின்றத சாஃப்ட் ப்ரஷ் வச்சு அந்த வீடியோ வந்து நம்ம சொல்லிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் பார்ட் 3ல வந்து இன்னொரு புது வீடியோ வந்து வரும். இதோட அடுத்த பார்ட் 3 வந்து வரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க. நீங்க என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.